அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பங்குனி மாதத்திற்குரிய கடகராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம் அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது. இந்த பங்குனி மாதம் மொத்தத்தில் கடகராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்த போகிறதா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா? இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கடகராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த பங்குனி மாதம் தரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு கிடக்க ராசிக்கில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாதம் வசந்த காலத்தின் தொடக்கம். தமிழ் மாதங்கள் 12ல் கடைசி மாதம் அப்படின்னா பங்குனி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். பங்குனி மாதம் முழுவதும் சூரியன் மீன ராசியில பயணம் செய்கிறதுனால மீன மாதம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சூரியன் மீன ராசியில ராகுவுடன் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் 2ஆம் தேதி கும்ப ராசிக்கு செல்கிறார். புதன் 12ஆம் தேதி மீன ராசியில இருந்த மேஷ ராசிக்கு இடம் மாறுகிறாரு. 27ஆம் தேதி வக்ரகதி அடைந்த புதன் மீன ராசிக்கு வருகிறாரு. குரு மேஷ ராசியில இருக்காரு. கும்ப ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் 17ஆம் தேதி மீன ராசிக்கும் செல்கிறாரு. சனி கும்ப ராசியில அமர்ந்திருக்காரு. ராகு மீன ராசியில பயணம் செய்கிறாரு. கேது கன்னி ராசியிலையும் இருக்கிறாரு. இதன் காரணமா கடகராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ராசிக்கு 10வது வீடான தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்கிறாருங்க. குரு பகவான் மற்றும் சந்திரனால பங்குனி மாதம் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா யோகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத நன்மைகள் கூட கடகராசிக்கினருக்கு ஏற்படுங்க. அதே நேரத்தில் ஏற்கனவே கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கு. 8வது வீட்டில் செவ்வாயும் இணைவது திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த முடியாத தாமதங்களை ஏற்படுத்துங்க. வருமானத்தில் பார்த்தீங்கன்னா பற்றாக்குறை உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அமைதியும் நிதானமும் பொறுமையும் தேவைப்படக்கூடிய காலமா கடகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். கடகராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களின் நிலையை வைத்து கணிக்கும் போது 3 கிரகங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்குது. அதே போல 3 கிரகங்கள் பாக்கிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 9வது வீட்டில் சஞ்சரிக்கிறாங்க. ராசிக்கு 10வது வீடான தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்காரு.
குரு பகவான் மற்றும் சந்திரனால பங்குனி மாத கடகராசிக்கு யோகமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பாராத நன்மைகளும் ஏற்படுங்க. அதே நேரத்தில் ஏற்கனவே கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கு. எட்டாவது வீட்டில் செவ்வாயும் இணைவது திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த முடியாத தாமதங்களை ஏற்படுத்தும். வருமானத்தில் பற்றாக்குறையை உண்டாக்கும். அதே மாதிரி அமைதியும் நிதானமும் பொறுமையும் அதிக அளவில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக கடகராசியினருக்கு இந்த பங்குனி மாதம் அமைய பெறப்போகிறது. எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க. அதே போல மிதுன ராசிக்கு திருமண வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்ப ராசியில செல்லவிருக்கிறாரு. கும்ப ராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்காரு. சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரங்களின்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். அதனால இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை கண்டிப்பா அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டது. உங்களுடைய ராசிக்கு யோக கிரகமான செவ்வாய் அஷ்டமத்துல மறைவது அவ்வளவு நல்லது கிடையாதுங்க. குடும்பத்துல உங்களுக்கு பொறுப்புகளும் சுமைகளும் இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கும், அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். நினைத்த விஷயங்கள் நிறைவேறாம தாமதமும் ஆகலாம். அதே போல எதிர்பார்த்தவரிடமிருந்து உங்களுக்கு உதவியும் மாதவமும் கிடைக்காமலும் போகலாம். அஷ்டம சனி மற்றும் அஷ்டம செவ்வாய் அப்படின்னு இரண்டு முக்கியமான கிரகங்களுமே மறைந்திருக்கிறதுனால எந்த விஷயம் செய்தாலுமே அதை பற்றி யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகக்கூடும். உங்களுடைய ராசிக்கு யோகம் மற்றும் தொழில் ஸ்தான அதிபதியான செவ்வாய் மறைந்திருக்கிறதுனால வேலையில பலவிதமான நெருக்கடிகளை நீங்க இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாம செலவுகள் மட்டும் அதிகரித்து கொண்டிருக்கிறது, ஆனா வருமானம் உயரவில்லை அப்படின்னு கவலை பெரிய அளவுல உங்களுக்கு ஏற்படுங்க. அலுவலகத்துல மேல் அதிகாரிகளுடன் எந்த விதமான வாக்குவாதத்திலையும் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு, குறிப்பாக கூட்டு தொழில் இருப்பவர்களுக்கு பங்குதாரர்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே மாதிரி ஏற்கனவே புத பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறாரு. நீச்சம் அப்படிங்கிறது வலிமை இழந்த நிலையை குறிக்குதுங்க. மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாதத்தினுடைய மத்தியில வலிமை இழந்த புத பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல இருக்கிறாரு. இது கடக ராசிக்கு மிகவும் சாதகமான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சில தொழில்களில் இருப்பவர்களுக்கு புதனின் வக்ர பெயர்ச்சி மிகப்பெரிய லாபத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்குங்க.
வக்ரமடையும் புதனால மார்ச் மாத இறுதியில இருந்த பொருளாதார நிலை மேம்பட ஆரம்பிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்த அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி கடக ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் லாபத்தின் கிரகமான சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைகிறார். இதனால மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு ஏற்படுது. ஏற்கனவே வலிமை இழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும். பங்குனி மாத தொடக்கத்துல இருந்து சில நாட்களுக்கு நீங்க எதிர்கொண்ட பலவிதமான இன்னல்களும் சுக்கிரன் பயிற்சியால மாறுங்க. நீங்க எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும். பங்குனி மாதம் சுக்கிரன் பெயர்ச்சிக்கு வாழ்க்கையில பல விதங்கள்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. அலுவலகத்துல பணியாற்றுபவர்கள் கடந்த சில வாரங்களாக எதிர்கொண்ட சிக்கல்கள் தீர்ந்து உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. வீட்டிற்கு பழுது பார்க்கும் செலவுகள் அதிகரிக்கலாம். உங்கள் எல்லா முயற்சிகளுமே கைகூடுங்க. சூரிய பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வருகிறாரு. அதனால 2024வது ஆண்டு பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீன ராசியில உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் நடக்குது. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே போல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். கடகராசிக்கு தந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் சூரியன் மற்றும் ராகு இணைந்து இருப்பது தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். தந்தை வழி சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும். நினைத்தது நடக்கிறதுல தாமதம் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சூரியன் ராகுவுடன் இணைவது மனதில் குழப்பங்களையும் கவலைகளையும் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுடன் பகைத்து கொள்ளாதீங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது கடகராசிக்காரர்களுக்கு எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் செலவிற்கு ஏற்ற வரவு ஏற்படுங்க. உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி மாத பிற்பகுதியில் ஒற்றுமை அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதே மாதிரி வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். பிறரை நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்காமல் நீங்களே செய்யறது உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் இருக்காது. மறைமுக எதிரிகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க.
எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் எச்சரிக்கையுடன் கவனத்துடன் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது அனைத்து விஷயத்திலையுமே அலட்சியம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடாது. அலட்சியத்தின் விளைவாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம் அப்படிங்கிறதுனால குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி அலட்சியம் இருக்கவே கூடாது. குறிப்பாக கவன சிதறல் காரணமாக உங்களுடைய பணியிடத்தில் அதீத அளவில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால் கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. முன் கோபத்தை தவிர்ப்பது கடக ராசியினருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். அதே போல யாரிடமோ பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. யாருடைய விஷயத்திலையுமே நீங்கள் அனாவசியமாக மூக்க நுழைக்காதீங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு தான் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. உடன் பணி புரிபவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமா பிரச்சனைகள் ஏற்படாம உங்களால் பார்த்து கொள்ள முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கிடைப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாகத்தாங்க இருக்கு. மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால தொழில் ரீதியான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படாது என்றாலும் செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வரவு உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் நலன்ல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா மிகப்பெரிய பிரச்சனை உங்களுடைய குடும்பத்துல தவிர்க்கப்படும். எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு எடுப்பது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகைகள் கிடைப்பதற்கு சிறிது கால தாமதம் ஆகத்தாங்க செய்யும். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் வெங்கடேச பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலமா பலவிதமான பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். சிவபெருமானை வழிபடுவதன் மூலமா அனைத்துமே சுபிக்ஷமாக இருக்க பெறும். அம்மனை வழிபட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீலம்.